Hi friends, good evening. இன்றைக்கி ஆஃபீஸ் முடிச்சு வரும்போது எனக்கு ஒரு கால் வந்துச்சு. நான் எடுத்து பேசினப்போ எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, ஜியா எனக்கு வந்து வேலைக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, நீ எங்கே படித்த, எங்கே டிரைவிங் லைசன்ஸ் எடுத்த, அப்போ அதெல்லாம் எனக்கு பண்ணணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை. அப்போ நான் கேட்டேன், ஏன்க்கா அப்போ உங்களுக்கு அதை முன்னாடியே பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னு கேட்டப்போ அந்த அக்கா ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் சொன்னாங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் வெளியே போகிறது பிடிக்காது, வீட்லேயே இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு. எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்த காலத்தில் இந்த மாதிரி ஆம்பளைங்க இருக்காங்களா அப்படின்றது. அந்த அக்கா இதை பற்றி உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லும்போது, நீ வெளியில் போனால் என்னோட இமேஜ் என்ன ஆகுறது அப்படின்னு கேட்குறாங்களாமா. என்னடா இது, இப்போவுமே இந்த கதையை வச்சு ஓட்டிகிட்ருக்கீங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஜோக்காக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் மாற வேண்டிய காலம் ஆயிடுச்சுல. நிறைய பெண்களுக்கு இப்போவுமே தெரியல நான் ஒய்ஃபாக ஒரு அடிமையாக தான் இருக்கேங்கிறது. பிகில் படத்தில் நயன்தாரா மேம் சொல்லுவாங்களே, பூ பொட்டு புடவை நகை வாங்கி கொடுக்குறதா ஒரு ஆம்பளோட கடமை அப்படின்னு நிறைய ஆம்பளைங்க இப்போ நினச்சிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது நான் அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன். இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற எல்லா பெண்கள்கிட்டையும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும். நீங்கள் படித்து முடித்து வேலைக்கு போய் சம்பாதிக்க தொடங்கினதுக்கப்புறம் மட்டும் உங்களுக்கு தேவையான மட்டும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா கல்யாணங்கிறது ஒரு கடைசி வார்த்தை கிடையாது. இந்த ஜெனரேஷனை பொறுத்த வரைக்குங்க ஒரு பெண்ணாக நம்ம சொந்தமாக உழைச்சி பத்து ரூபா சம்பாரித்தா மட்டும்தான் வீட்லையா இருக்கட்டும் வெளியில இருக்கட்டும் நமக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும்.
விடியுது, நைட் ஆயிடுது, சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், இது மட்டும் தான் பண்ணுறோம், வேறு எதுவுமே பண்ணலன்னா என்னங்க வாழ்க்கை?
அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வெளியில் வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, நம்மக்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அதை வச்சு நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டா அந்த ரிங்கு கூட உங்கள் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நல்லா இருக்கணும் நம்ம மட்டும் தாங்க நினைக்கணும். நம்ம ஒரு விஷயம் பண்ண இறங்கிட்டோன்னா நம்மளை பற்றி நூறு பேர் தப்பாக தான் பேசுவாங்க, அதை கண்டுக்காமல் இருந்துடணும். நீங்கள் ஒரு விஷயம் பண்ணும்போது உங்களை யார் அதிகமாக எதிர்க்கிறாங்களோ நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் உங்கள் மிகப்பெரிய எதிரி. ஏன்னா நீங்கள் நல்லா வந்துடுவீங்களோ நல்லா சம்பாதிச்சிருவீங்களோன்னு அவங்க பயப்படுறாங்க. அவங்க முன்னாடி செம்மையாக வாழ்ந்து காட்டிடணும், அவ்வளோதாங்க.